கடலோர மாவட்டத்தை தொடர்ந்து இப்போ நமக்கு தென் மாவட்டத்திலையும் கடுமையான மழை பொழிவு தீவிரமாக போகுது. இதுவரைக்கும் நீங்கள் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் உள் மாவட்டத்திற்கும் கனமழை தீவிரமானதை பார்த்திருப்பீங்க. நிறைய இடத்துல மழை பொழிவு, அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. நாகை மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 10.5 சென்டிமீட்டர் மழையும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் 12 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் எல்லாமே பதிவானதை பார்த்தோம். மிக கனமழை கொட்டி தீர்த்தது. இப்போ நமக்கு இதே மழை பொழிவு நாளைக்கும் வருமானா கண்டிப்பாக கிடையாது. நாளைய தினங்களில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் இந்த பகுதிகளுக்கு பதிவாகும். அப்போ அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மழை எங்கே ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை. எப்படி கடலூர் மாவட்டத்தில், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் எப்படி நமக்கு மிக தீவிரமான மழை எல்லாமே பதிவாச்சோ, அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் மறுபடியும் ஒரு மழை பொழிவுங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்க போது. கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. நிறைய மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கு வந்து நிறைய மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து கொடுத்ததை பார்த்தோம். இனி வரக்கூடிய அடுத்த 2 நாட்களுக்கும் மழை தொடர்ந்து பதிவாகும். தென் மாவட்ட மக்களே, உங்களுக்கு தான் எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து கொடுக்கிறோம். முதற்கட்டமாக நமக்கு வந்து வட தமிழ்நாட்டிலையும் டெல்டா மாவட்டத்திலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் இந்த மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவும், தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக செங்கோட்டை, புளியங்குடி, சங்கரன்கோயில் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவுகள் இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் பகுதிகள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி காயல்பட்டினம், அதைத் தொடர்ந்து பல பகுதிகள், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் மட்டும் இல்லாமல் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். பல்வேறு பகுதிகள் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் சாயல்குடி, முதுகுளத்தூர், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொடர்ந்து கவனமாக இருக்கணும். மதுரை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழை வரை, அதாவது பகுதியான கனமழையாக இருக்கும் மதுரை மாவட்டத்தில். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையாக இருக்கும் தென் மாவட்டத்தில்.
நாளையும் நாளை மறுநாளும் கனமழை தொடர்ந்து இப்போ சொன்ன பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்காக இவ்வளவு நேரங்கள் நமக்கு வந்து வானிலை அறிக்கை நம்ம கேட்குறோம் அப்படின்னா, எந்த பகுதிகளுக்கு மழை பொழிவு இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். அதனால இந்த பகுதிகள் இருக்கிறவங்க தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. எப்படி நமக்கு கடலூர் மற்றும் மயிலாடுதுறை 22 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு பதிவாச்சோ, அதே போல தான் இந்த தென் மாவட்டத்தில் இந்த தென் மாவட்ட பகுதிகள் கடலோர மாவட்டத்திற்கு மிக தீவிரமான மழை இருக்கும். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி மாவட்டத்தில் கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரமடையும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புங்கிறது குறைய வாய்ப்பில்லை. கனமழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். இப்போ நமக்கு வந்து வட தமிழ்நாட்டில் நமக்கு மிதமான மழை தொடரும். வட தமிழ்நாட்டில் வந்து மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது எதிர்பாருங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை தொடரும். ஏன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு கனமழை தீவிரம் ரொம்ப அதிகமாகவே பதிவானது. இனி வரக்கூடிய நேரங்களில் நம்ம மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிற தகவல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நாளைய தினங்களிலும் நம்ம விடுமுறை அதிகமாக நம்ம பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்திற்கு நாளைய தினங்களில் விடுமுறை கொடுப்பாங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாளைய தினங்களில் விடுமுறை கொடுக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து நிறைய மாவட்டங்கள் நம்ம எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதில் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்கள் கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு தான் உங்களுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அப்படி நமக்கு மழை தீவிரத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் அந்த கடுமையான மழை தீவிரம் சற்று அதிகமாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு விடுமுறை வாய்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு வந்து மழை வந்து தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க. டெல்டா மாவட்டத்தில் நல்ல ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு அளவுக்கு மேல் நமக்கு வந்து மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்து டெல்டா மாவட்டத்தில் பதிவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பயிர்கள் எல்லாம் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாயிரும். அதனால நமக்கு தேவையான அளவு போதுமான அளவு மழை மட்டும் டெல்டாவில் வரும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி 100 சென்டிமீட்டர் மழை பொழிவுலாம் வருமானலாம் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 100 சென்டிமீட்டர்லாம் மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவ்வளோ மழையெல்லாம் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு வந்து போதுமான தண்ணீர் விவசாயத்திற்கு தேவையான அந்த மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இல்லை. அதனால் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் இருக்கும். ஏற்கனவே இப்போ நமக்கு நாகை மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட மழை பொழிவுங்கிறது பதிவாகி இருக்கிறது.
தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டத்திலும் 10 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே திருவாரூர் மாவட்டத்திலும் மழை பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது டெல்டா மாவட்டத்தில் பதிவாகும். கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். ஏன்னா இந்த மழை பொழிவு குறித்து நம்ம பல நாளாக சொல்லிகிட்டே தான் இருந்தோம். எப்போல்லாம் நீங்கள் வந்து லைவ்ல வந்து பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஜனவரி 7, 8, 9 அப்படிங்கிற தேதிகள் தான் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே போலவே நேற்றைக்கே நமக்கு மழை வந்தாச்சு. கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழை தீவிரம் விடிய விடிய நமக்கு மழை பதிவானதை பார்த்தோம். அடுத்ததாக இந்த இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களுமே கூட சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். 24 மணி நேரமும் நமக்கு மழை இருக்காது. நமக்கு பெய்யக்கூடிய 1 மணி நேரம், 2 மணி நேரம் நல்ல ஒரு மழை பெய்யும். அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மீண்டுமாக விட்டு விட்டு அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது பரவலாக எதிர்பார்க்கலாம். ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்குது. அதனால வரக்கூடிய 3 நாட்கள், 4 நாட்களுக்கும் மழை உண்டு. அதில் வந்து அதிக மழை இப்போ இனிமே வரக்கூடிய நேரங்கள், நாட்கள் அதிக மழைங்கிறது தென் மாவட்டங்கள். ஏற்கனவே சொன்னது போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி தான் நமக்கு வந்து அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். தொடர்ந்து நம்ம பேசலாம். நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வரீங்க. இன்னைக்கு காலையில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. பள்ளிகள் விடுமுறை வாய்ப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து விடுமுறை வாய்ப்புகள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வெளியாகும். WhatsApp channel link உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மறக்காமல் அந்த WhatsApp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். விடுமுறை வாய்ப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும். நிறைய மாவட்டங்கள் இன்றைக்கி விடுமுறை கொடுத்ததை பார்த்தோம். அதே போல் தமிழ்நாட்டில் வந்து 30 மாவட்டத்திற்கும் மேலாக மழை வருமா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்திற்கும் மழை வருமான்னு கேட்டிருந்தாங்க. அதில் சிலர் வந்து 38 மாவட்டத்திற்கும் அதி கனமழை வருமா, வெள்ளப்பெருக்கெலாம் ஏற்படுமா, எல்லா மாவட்டத்திற்கும் வெள்ளப்பெருக்கு வருமான்னு கேட்டிருந்தீங்க. எல்லா மாவட்டத்திற்கும் வெள்ளப்பெருக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக கிடையாது. அதில் நமக்கு ஒரு 7 மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த 7 மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழை பதிவாகிடுச்சு. அடுத்து இன்னொரு 7 மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் கடுமையான மழை பொழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நமக்கு தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். உள் மாவட்டத்தில் நல்ல கனமழைங்க. திருவண்ணாமலை மாவட்டங்களில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு மழை பதிவானதை பார்த்ததும். இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக கீழ்பெண்ணாத்தூர், சோமஸ்பாடி, அவலூர்பேட்டை, செங்கம், சாத்தனூர் அணை பகுதிகள், அதுக்கப்புறம் போலூர் பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி போன்ற இடங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சிது காலை நேரங்களில். தொடர்ந்து விட்டு விட்டு திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை தொடரும். ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நல்ல மழை தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு.
ஏன்னா பல நாட்களாக பனிப்பொழிவு தீவிரமாக இருந்த பகுதிகளில் இப்போ மழை பொழிவுங்கிறது அதிகமாக இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள் மிதமான மழை மட்டும் தொடரும். ஏன்னா நீங்கள் நிறைய மழை வந்து எதிர்பார்க்குறீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமான்னு கேட்குறீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை கண்டிப்பாக இல்லை, மிதமான மழை மட்டுமே தொடரும். தொடர்ந்து நாளைய தினங்களில் எங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போகுது, எங்கெல்லாம் விடுமுறை கொடுக்க போகிறாங்கிற தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு இரவு நேரங்களிலும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் படிப்படியாக நமக்கு மழை குறைந்து இப்போ நமக்கு வந்து மிதமான மழை மட்டும் வந்து பதிவாகும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு மிக கனமழை, கனமழை எல்லாமே பார்த்துருப்பீங்க. நமக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அந்த வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் மழை தீவிரம் சற்று குறைந்து மிதமான மழை மட்டும் தொடரும். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாக இருக்குங்கிற தகவலையும் நம்ம பார்த்துருக்கிறோம். ராமேஸ்வரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கும். நமக்கு திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா நான் எந்த பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அது நம்ம எந்த இடங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற எல்லா பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் விடுமுறை பற்றி நம்ம கேட்க முடியும். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் ஒரு சிலர் மட்டும்தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். 24 மணி நேரமும் உங்களுக்காகவே வானிலை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். சில இடங்களில் நமக்கு கனமழை பெய்தாலும் சில இடங்களில் மிக கனமழைங்கிறது பதிவாகக்கூடும். இன்னும் நமக்கு மழை முடியலை. பொங்கல் நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாக தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் மழை குறைய வாய்ப்புகள் இருக்குது. பொங்கல் நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதனால் நமக்கு பிப்ரவரி மாதத்திலிருந்து தான் நமக்கு அந்த படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த ஜனவரி மாதங்கள் முடிகிற வரைக்கும் இதே போலவே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை வந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த வருஷத்துல தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்க போகுதுன்னு வேற கேட்டது. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை விட ரொம்ப குறைவான மழை தான் எங்களுக்கு வந்து பதிவாகியிருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில் இந்த வருஷம் அதிக மழை வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குமான்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில் பெய்ய வேண்டிய மழை பொழிவு பரவலாக நமக்கு பெய்யும், இயல்பை ஒட்டி இருக்கும். இந்த வருஷம் நமக்கு மழை பொழி தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகளாக இருக்கும். எங்கெல்லாம் இந்த வடகிழக்கு பருவமழை உள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் இந்த வடகிழக்கு பருவமழை சற்று குறைவாக பதிவாச்சோ அந்த பகுதிகளுக்கு இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அப்புறம் நீலகிரி, கோவை மாவட்டத்தில் எங்களுக்கு வடகிழக்கு பருவமழை சரியாகவே எங்களுக்கு மழை வரலன்னு வேற சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நீலகிரி, கோயம்புத்தூர்ல மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள். ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல தான் உங்களுக்கு அதிக மழை கிடைக்கும். இப்போ எப்படி நமக்கு சென்னைக்கு வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல அதிக மழை கிடைக்குதோ, அதே போல தென்மேற்கு பருவமழையிலும் நமக்கு அதிக மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி. அதனால உங்களுக்கு அந்தந்த காலங்கள்ல பெய்ய வேண்டிய மழை பொழிவு சராசரியான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த மழை வாய்ப்புங்கிறது அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மறக்காம நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து மழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் விட்டு விட்டு பதிவாகும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் கனமழை உண்டு. தஞ்சை, நாகை, திருவாரூர் இது போன்ற மாவட்டங்களிலும் சற்று கவனமா இருங்க. ஏன்னா டெல்டா மாவட்டத்தில் மழை தொடர்ந்து தீவிரமடையும். விட்டு விட்டு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் கனமழையாக இருக்கும். பல இடங்கள்ல நமக்கு இடைவிடாத மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மழை தொடரும். அதனால எத்தனை நாட்களுக்கு மழை பெய்யுங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். நாளையும் நாளை மறுநாளும் மழை தொடரும். அதில் தென் மாவட்டத்திற்கு நல்ல ஒரு கூடுதல் மழையும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். வரக்கூடிய நாட்களில் புயல் சின்னங்கள் ஏதாவது வங்கக்கடலில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நமக்கு புயல் வாய்ப்புகள் அப்படி காற்றுனால எந்த பாதிப்புமே நமக்கு கிடையாது. மழையினால மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் இருக்கும். இது கடந்த வருஷத்துலேருந்தே நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த 2023 வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதே நமக்கு காற்றுனால பாதிப்புகள் இல்லை, மழையினால தான் அதிக பாதிப்புகள் அப்படிங்கிற தகவல் நம்ம நீண்ட நாட்களாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதே போலவே நமக்கு காற்றுனால எந்த பாதிப்பும் இல்லை, மழையினால மட்டுமே அதிக பாதிப்புகள் அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடலோர மாவட்டங்கள் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள், வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நாளைய தினங்கள்ல எந்தெந்த மாவட்டத்திற்கு பள்ளிகள் விடுமுறையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்க மறக்காம கமெண்ட்ல போட்டா மட்டும்தான் நீங்க எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிற தகவல் தெரியும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க நண்பர்களே.